வாழ்க வளமுடன். சண்டாசுரனை அழிக்க மகா காளியாக வடிவெடுத்த சக்தி அப்போரை காணும் வகையில் தேவர்களுக்கு ஞானக்கண் தந்து தன் திருவுருவை காட்டுகின்றாள். எனவே இவள் கண்ணுடையாள், கண்ணாத்தாள், நன்னுடை நாயகி, நேத்ராம்பிகா என்றும் அழைக்கப்படுகின்றாள். கண் கொடுத்த கண்ணாத்தாள் கோயில் கொண்டிருப்பது சிவகங்கையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நாட்டரசன் கோட்டை என்னும் ஊரில் வடக்கு நோக்கி சுயம்புவாக அருள்பாலிக்கின்றாள். நாட்டரசன் கோட்டையின் தென்புறம் பிரண்டகுளம் என்ற கிராமத்திலிருந்து பால் மோர் விற்க வியாபாரிகள் வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கால் இடறி அனுதினமும் பால் கீழே கொட்டிவிடுமாம். இது வாடிக்கையாக தொடர்ந்து நிகழ்ந்ததால் வியாபாரிகள் மன்னனிடம் முறையிட்டனர். அதே சமயம் மன்னரது கனவிலும் பிரண்டகுளம் கிராம எல்லையில் பலாமரம் பக்கத்தில் நான் இருக்கிறேன் என்று அம்பாள் கூறியதும் வியாபாரிகள் கூறிய இடமும் ஒன்றாக இருக்கவே மன்னர் வியப்படைந்தார். உடனே மன்னர் அவ்விடத்தை தோண்டும்படி ஆணையிட்டார். அவ்வாறு தோண்டும் போது பணியில் ஈடுபட்ட ஒருவரின் கண்ணில் கடப்பாறையின் நுனிபட்டு ரத்தம் கொட்டி பார்வை மறைந்தது. ஆனால் அவர் தொடர்ந்து மண்ணள்ளும் பணியில் ஈடுபட்டார். அம்பிகையின் சிலை மேலே வந்த நிமிடம் அவரின் கண் பார்வை சரியானது. எனவே அம்பிகை கண் கொடுத்த தெய்வம் கண்ணாத்தாள் என்றும் அழைக்கப்படுகின்றாள். இத்திருத்தலமானது பிரம்மாண்ட காட்சியளிக்கின்றது. கருவறையில் சற்றே தலை சாய்த்து தன் பிள்ளைகளை தாயானவள் கனிவுடன் வா என்று அழைக்கும் கருணை பொங்கும் விழியுடன் நம்மை பார்க்கிறாள் அம்பிகை. வலது காலை சற்றே தூக்கியவாறு இடது காலில் அசுரனை அழுத்தியவாறு 8 கரங்களுடன் ஜுவாலை நிறைந்த கிரீடத்தில் சந்திர சூரியர்களை அணிந்து கம்பீரமாக வீற்றிருக்கின்றாள். என்னை நம்பி வந்துவிட்டாய் அல்லவா, உன் சகல கவலைகளையும் நான் தீர்க்கிறேன் என்று சொல்லாமல் சொல்லுகிறது கலியுக தேவி அன்னையின் தோற்றம். ராஜகோபுரத்தை அடுத்து சொக்கட்டாஞ்சாரி கர்ணக்கால் மண்டபம் அபூர்வ வேலைப்பாடுகள் நிறைந்தது. அம்பிகையின் கரத்தில் உள்ள கிளி ஞானத்தையும் வாள் கூர்ந்த உண்மை பொருளையும் உணர்த்துகிறது. அம்பிகையின் அருளை பெற்ற அழுகுனி சித்தர் சமாதி அபிஷேக தீர்த்தம் விழும் தொட்டியின் அடியில் இருப்பதாக தலபுராணம் கூறுகிறது. ஈஸ்வரியின் அருளால் ஊர் மக்களின் அறிவு பிரகாசிப்பதை உணர்ந்து கவிச்சக்கரவர்த்தி கம்பன் தன் இறுதி காலத்தை இங்குதான் கழித்துள்ளார் என்பது மேலும் சிறப்பு. கம்பரின் சமாதியும் இங்குதான் அமைந்துள்ளது. இச்சமாதி மண்ணை கரைத்து குழந்தைகளுக்கு புகட்டினால் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க, கண்ணோய் பிரச்சனைகள் தீர, சகலவிதமான கவலைகளையும் கண்ணாத்தாளை கண்ட கணப்பொழுதில் மாற்றியமைக்கும் வல்லமை சக்தி கொண்ட அதிசயத்தின் உச்சமான சுயம்பு அம்மனை காண அதிர்ஷ்டம் இருந்தால் ஒருமுறை வந்து வாழ்வில் வணங்கிச் செல்லுங்கள். வாழ்க வளமுடன்.